பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருத்தஞ்சை மாமணி கோயில். தஞ்சை மாமணி கோயில். மூலவர் நீலமேக பெருமாள், வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் செங்கமலவல்லி. தீர்த்தம் அமிர்த தீர்த்தம், கன்னிகா புஷ்கரணி, வெண்ணாறு. விமானம் சௌந்தரிய விமானம். மணிக்குன்றம். மூலவர் மணிக்குன்ற பெருமாள், வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் அம்புஜவல்லி. தீர்த்தம் ஸ்ரீராம தீர்த்தம். விமானம் மணிக்கூட விமானம். திவ்ய பிரபந்தம் சேவிக்கக்கூடாத அனத்தியன காலத்தில் தேசிக பிரபந்தத்தை எல்லா திவ்ய தேசங்களிலும் சேவிக்க வேண்டும் என்று நயினாராச்சாரியார் சுவாமி நியமித்த திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
எம்பிரானந்த என்னுடச் சுற்றம் எனக்கரசென்னுடவானாள் அன்பினார் அரக்கர் வெறுக்குள நெருக்கி அவருயர் செகுத்தயம் மன்னல் வம்புலாம் சோழமாமதள் தஞ்சமாமணி கோயில வணங்கி நம்பிகாளுய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
திருநந்திபுர விண்ணகரம். மூலவர் ஜெகநாதன், நாதநாதன், விண்ணகரப் பெருமாள், ஸ்ரீனிவாசன். வீற்றிருந்த திருக்கோலம், மேற்கே திருமுக மண்டலம். தாயார் செண்பகவல்லி தாயார். தீர்த்தம் நந்தி தீர்த்த புஷ்கரணி. விமானம் மந்தார விமானம். சன்னதியின் இடது பக்க சுவற்றில் அதிகார நந்தி இருக்கிறார். நந்தி இவ்விடத்தில் தவம் செய்து சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலமாதலால் நந்திபுரம் என்றும் பகவானுக்கு நந்திநாதன் என்றும் பெயர் உண்டாயிற்று. நந்திவர்மன் ஏற்படுத்திய ஊர் என்றும் அவன் கட்டிய கோயில் என்றும் இதனை கூறுவர். நந்தி பணி செய்த நகர் என்றார் திருமங்கையாழ்வார். இதே காரணத்துக்காக புஷ்கரணிக்கும் நந்தி புஷ்கரணி என்றே பெயர். பாப விமோச்சனத்துக்கு தை அமாவாசை அன்று இங்கே ஸ்நானம் செய்யலாம் என்று நம்பிக்கை. சிபி சக்கரவர்த்தி தன் உயிரை துறந்து புறாவின் உயிரை காப்பாற்ற தராசு தட்டில் தன் மாமிசத்தை வைத்து சமமாகாமல் இருக்க தானே புறாவின் எடைக்கு சமமாக எதிர்த்தட்டில் உட்கார்ந்த அதிசயத்தைக் காண கிழக்கே இருந்த பெருமாள் மேற்கு முகமாக ஆனார். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
நரசபொழில் மழதவழும் நந்திபுர விண்ணகரன் நன்னி உறையும் புறகொள் புகராழி சுரி சங்கம் அவயங்கையுடையானை ஒளிசார் கரவளரும் வேல் வல்லா கலியனொலி மாலை இவையைந்து மைந்தும் முறையிலே வை மயிலவல அடியவர்கள் கொடுவினகள் முழுதகலுமே.
திருவெள்ளியங்குடி. மூலவர் கோலவில்லிராமன், புஜங்கசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் சிருங்கார சுந்தரன். தாயார் மரகதவல்லி. தீர்த்தம் சுக்ர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பரசுராம தீர்த்தம். ஸ்தல விருட்சம் கதலி, அதாவது வாழை விருட்சம். இந்த கோயிலை சேவிப்பது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் சேவித்த பலனை தரும் என்று நம்பப்படுகின்றது. இங்குள்ள கருடாழ்வார் சிலையின் கைகளில் சங்கு சக்கரங்கள் உண்டு. வெள்ளியார் வணங்க அருள் செய்தவர் இப்பெருமாள். இதனால் வெள்ளியங்குடி என்று பெயர் பெற்றது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
பண்டு முன்னேனமாகி அன்னொருகால் பாரிடங்கையத்தினில் கொண்டு தெந்திர வருடப்பார் கடல் துயின்னா திருவள்ளியங்குடியானை வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மாணவர் கலியன் வாயொலிகள் கொண்டிவ பாடந்தவமுடையாள்கள் ஆழ்வரை குரகடலுலக.